சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் தளபதி சிக்ஸ்டி எயிட் படத்தோடைய டைட்டில் வந்து ஆளாளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை இதான் டைட்டிலு, இல்லை இதான் டைட்டிலு. அதாவது வந்து அவங்க இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிற மாதிரியும் வந்து இப்போ டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோன்னு கூட அவங்க எதுவுமே சொல்லலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து டைட்டில் இதான் இருக்கும் அதான் இருக்குன்ட்டு பல்வேறு விதமான சர்ச்சைகள், பல்வேறு விதமான டைட்டில்கள் சொல்லிகிட்டே இருக்காங்களே, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
அது ரசிகர்களுடைய ஆர்வ கோளாறு. அது விஜய் ரசிகர்கள் சிலர் என்ன பண்ணாங்கன்னா, படத்தோட தலைப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றிலிருந்து இரண்டு பெயர்களை வந்து ட்ரெண்டிங்கில் விட ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒன்று வந்து பாஸ், இதான் வந்து படத்தோட டைட்டில் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. இன்னொரு குரூப் வந்து அதெல்லாம் இல்லை, பசில், அதுதான் படத்தோட தலைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாஸ் அல்லது பசில், இந்த இரண்டுமே வந்து ஆங்கில வார்த்தைகள், தமிழ் தலைப்பே கிடையாது. இந்த இந்த தலைப்பெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் தயாரிப்பு தரப்பு வந்து அமைதியாக இருக்காங்க. அப்புறமா இன்றைக்கி தான் வந்து அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் படத்தோட தயாரிப்பாளர் ஒரு விளக்கம் வெளியிட்டிருக்காங்க. ரசிகர்களுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன எதுவுமே வந்து தலைப்பு கிடையாது, இந்த தலைப்பை விரைவில் அறிவிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தயாரிப்பாளருடைய பதில் என்னென்னா, வருகிற புத்தாண்டு அன்று, அதாவது இன்னும் ஒரு வாரம் இருக்குது, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து படத்தோட தலைப்பு ஃபஸ்ட் லுக்கை வந்து அவங்க அறிவிக்க போகிறாங்க. அதன்படி ஜனவரி ஒன்றாம் தேதி விஜயோட அறுபத்தெட்டாவது படத்தினுடைய தலைப்பு வெளியாக இருக்குது. ஆனால் அது இந்த பாஸ் அல்லது பசில் அது இல்லை அப்படிங்கிறத இப்போது உறுதியாக சொல்லியிருக்காங்க.
சார், அதே மாதிரி இந்த தளபதி அறுபத்தெட்டு படத்தில் பல விதமான, அதாவது பல்வேறு நட்சத்திர பட்டாளங்களே வந்து இந்த படத்தில் இருக்கும்போது ஏன் வந்து இவ்வளோ நட்சத்திர பட்டாளங்கள், இப்படி இவ்வளோ பட்டாளங்கள் இருக்கும்போது என்னென்னா விஜய்க்கே வந்து ரோல் அதிகமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி டவுட்டு தான் சார் கிளப்புது.
அதுவும் உண்மைதான். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஆரம்பத்தில் மல்டி ஸ்டார் படம்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து பிரபுதேவா, பிரசாந்த் அண்டு மோகன் இவங்கெல்லாம் அதில் நடிக்கிறதா சொன்னாங்க. சரி, ஓகே, இது நார்மலான ஒரு இதுதான். அதுவும் வெங்கட் பிரபுவோட படம்னும் போது வந்து இந்த மாதிரியான சிறப்பு தோற்றத்தில் நடிகர்கள் வர்றது சகஜம்தான் அப்படின்னு எல்லோரும் நினச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தா நட்சத்திர பட்டாளம்னா உண்மையிலே இந்த படத்துக்கு தான் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம். யாரெல்லாம் வந்து அதில் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா விஜயை விட்டுருங்க, விஜய் தவிர்த்து மோகன், பிரபுதேவா, பிரசாந்த், அர்ஜுன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிச்சா சுதீப், கன்னடத்தில் முன்னணி நடிகராக இருக்கிற கிச்சா சுதீப், அதற்கடுத்து ராகவா லாரன்ஸும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கார்.
ஆக பார்த்து அது இல்லாமல் வந்து வெங்கட் பிரபுவோட படங்களில் வழக்கமாக நடிக்கிற நடிகர்கள், அதாவது பிரேம்ஜி மாதிரியான நடிகர்களும் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ இத்தனை நடிகர்கள் வந்து முதல் முறை விஜய் படத்தில் இவ்வளோ நடிகர்கள் சேர்றது வந்து இதுதான் முதல் முறை. அதனால் பல பேர் வந்து கிண்டலாக கேட்குறாங்க, அப்போ இவ்வளோ நடிகர்கள் நடிக்கும்போது விஜய்க்கு காட்சிகள் இருக்குமா, அல்லது அவரும் இவங்கள மாதிரி வந்து போயிடுவாரா அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக கேள்விகள் கேட்குறாங்க. அது அது வந்து எதிர்பார்க்கக்கூடியது தான். இவ்வளோ பேர் நடிக்கும்போது அந்த மாதிரி கேள்விகள் எதிர்பார்க்கக்கூடியது தான். ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய நம்பிக்கை வெங்கட் பிரபு தான். வெங்கட் பிரபு வந்து எவ்வளவு ஸ்டார் காஸ்ட் இருந்தாலும் அதை திறமையாக சமாளிக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அதை நம்ம மங்காத்தாவில் பார்த்தோம், அதே போல் மாநாட்டிலையும் நம்ம பார்த்தோம். அதனால் இந்த படத்துலையும் வந்து அவர் இவர் இந்த பெரிய நட்சத்திரங்களையெல்லாம் புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்குவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.
அதேமாதிரி இந்த படத்தில் பெரிய நட்சத்திர பட்டாளங்களே இருக்கிறதுனால ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூல் செய்யும் அப்படின்ற மாதிரி இப்பயே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே. ஆயிரம் கோடி தளபதி சிக்ஸ்டி எயிட் வசூல் செய்யுமா?
அது எதையே நம்ம இப்பயே சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு ஒரு கணிப்பு ஒன்று நம்ம இப்போயே வந்து ஒரு கணிப்புக்கு வர முடியும். ஏன்னா ஆயிரம் கோடிங்கிறது என்னென்னா இந்தியா முழுக்க ஒரு படம் ஓடணும். தமிழில் மட்டுமே ஓடி ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுங்கிறது வாய்ப்பு இல்லாத விஷயம் இப்போதைக்கு. இந்தியா முழுக்க அந்த படம் ஓடணும். அதே போல் வெளிநாடுகளில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து அந்த படத்துக்கு வரவேற்பு இருந்தால் தான் ஆயிரம் கோடி அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ விஜயோட முந்தைய படம் என்ன, லியோ. அந்த படம் தான் விஜயோட கேரியரில் அதிக வசூலை பெற்ற படம். முந்நூற்றி இருபது கோடி. அதில் முந்நூற்றி இருபது கோடியில் ஒரு பத்து கோடி முன்ன பின்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த படத்தோட உண்மையான வசூல். இப்போ விஜய் படங்கள் இதுக்கு முன்னே வந்து எதுவுமே இந்த வசூலை பெற்றது இல்லையான்னா உண்மையில இல்லை. இப்போ இந்த வாரிசு படம் கூட வந்து முந்நூறு கோடின்னு முதல்ல சொன்னாங்க, தயாரிப்பாளர்னு சொன்னார். ஆனால் அதன் பிறகு வந்து படத்தை வாங்கினவங்க, படத்தை வெளியிட்டவங்க, படத்தை திரையிட்டவங்க எல்லாருமே வந்து அது பொய்யான கணக்குன்னு சொல்லிட்டாங்க. முந்நூறு கோடியெல்லாம் அந்த படம் வசூல் பண்ணல, அந்த படம் வந்து பீஸ்டை விட கொஞ்சம் அதிகமாக கலெக்ட் பண்ணுச்சு, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து முந்நூறு கோடி அப்படிங்கிற அந்த இலக்கை தொட்ட ஒரே படம் வந்து இந்த லியோ தான். அவருடைய கேரியர்லேயும் அதிகபட்ச வசூல் இந்த ஒரு இந்த படம் தான். அதை வைத்து பார்த்தால் இந்த படத்தின் வசூலை தாண்டுமா அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணுமே தவிர ஆயிரம் கோடின்னு வந்து நம்ம இப்போயே வந்து சொல்லக்கூடாது. இன்னொன்று, இந்த ஆயிரம் கோடிங்கிறது எதை வச்சு வரும்னா படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் வந்து வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள், மொழிகளை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களாக இருந்தால் அந்த மக்கள், அந்த அங்கே இருக்கிற ரசிகர்கள் வந்து அவர்கள் பக்கம் ஈர் ஈர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த படம் வந்து நிறைய ஓடும். ஆனால் இந்த படத்தில் இருக்கிற இந்த நட்சத்திர பட்டாளம் முழுக்க முழுக்க வந்து தமிழை சேர்ந்தவர்கள், தமிழ் மொழியில் நடித்தவர்கள் தான். நீங்கள் மோகனாக இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், பிரபுதேவா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இங்கே தான் வந்து அவங்களுக்கு மார்க்கெட்டு ஓரளவுக்காவது இருக்குது. இதில் கிச்சா சுதீப் ஒரு அடிஷ்னல், அது வந்து கன்னடத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து வேறு இந்த நடிகர்களை வைத்து வட இந்தியாவில் இந்த படம் பெரிய அளவில் போகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறதுல நியாயமும் கிடையாது. அதனால் இந்த படத்தின் வசூல் தமிழ்நாட்டில் நன்றாக ஓடினால், அதே போல் விஜய்க்கு கேரளாவில் அதிக ரசிகர்கள்ன்றாங்க இல்லையா, அந்த கேரளாவில் நன்றாக ஓடினால், கர்நாடகத்தில் ஓரளவுக்கு ஓடினால் இந்த படத்தின் வசூல் வந்து கிட்டத்தட்ட இந்த முந்நூறு கோடின்ற அளவுக்கு தான் வரும். இந்த படம் வந்து படத்தோட குவாலிட்டி நல்லா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும், நல்ல ஒரு அனுபவத்தை தரும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு தான் இந்த படத்துக்கு இருக்க தவிர வசூலில் இந்த படம் ஆயிரம் கோடியை தொடும் அல்லது இந்த படத்தை மிஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான டாக் இன்னைக்கு வரைக்கும் வந்து இல்லை. இண்டஸ்ட்ரியிலும் சரி அல்லது இந்த சோஷியல் மீடியாவிலையும் சரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வசூலை பற்றி யாருமே பேசலை இப்போ வரைக்கும். அதனால் இந்த படம் பெரிய அளவுக்கு வசூலை பெறும் அப்படின்னு சொல்ல முடியும். படம் நல்லா இருக்கும், வெங்கட் பிரபுக்காக அதை சொ அந்த அஷூரன்ஸ் தரலாம்.
சார், சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ அதாவது வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது அஜித்குமார் அவர்களும் திரு ரஜினிகாந்த் அவர்களும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பல விதமான காரணங்களை சொல்கிறாங்க. எங்களை யாரும் பிரிக்க முடியாது, எங்களுடைய ரசிகர்களும் சரி அவங்களையும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் வச்சு பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து எப்படி பார்க்குறீங்க இந்த வைரல் ஃபோட்டோவால்?
இதில் அதாவது அது எதனால் திடீர்னு வைரல் ஆச்சுன்னு தெரில. ஆனால் சில ரசிகர்கள் வந்து, அதாவது அஜித் ரஜினி ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கிற ரசிகர்கள் சிலர் வந்து ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. அதாவது சமீப காலத்தில், அதாவது இந்த லியோ சர்ச்சை எழுந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கமும் ரஜினி ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் இவங்கெல்லாம் ஒரு பக்கமாக நின்று வந்து ஒரு ஒரு ஃபேன் வார் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. ரசிகர்கள் சண்டை வந்து பெருசாக வந்து அது போய்கிட்டு இருக்குது. இதில் கடைசியில் இதில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லியோ படத்தோட சர்ச்சைகள், லியோ படத்தோட தோல்வி, அதே போல் அந்த படத்தோட தரம் எல்லா வகையிலையும் வந்து அந்த படம் விழுந்துருச்சு. அதே போல் அந்த லியோ குறித்து நிறைய பொய்களை வந்து அவங்க திட்டமிட்டு பரப்புனாங்க. அது கடைசியில் அம்பலத்துக்கு வந்துருச்சு. அதே போல் பொதுமக்கள் மத்தியில் இந்த பொய்கள் வந்து பெரிய அளவில் அப்பட்டமாயிடுச்சு. அதனால் வந்து பொதுமக்கள் இதை கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது அஜித், அதாவது விஜயோட ரசிகர்கள் பக்கம் வந்து ரொம்ப பலவீனமாயிடுச்சு. அதனுடைய விளைவு அஜித் ரசிகர்களையும் ரஜினி ரசிகர்களையும் இருதரப்பையும் மோத விட்டு பார்க்கறதுக்கான ஒரு வேலையை விஜய் ரசிகர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கு, குறிப்பாக எக்ஸ் தளத்தில். அதனால் வந்து அந்த ரஜினி ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் நாங்கள் எப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்றா நாங்கள் நல்லா தான் இருக்கோம், எங்களை யாரும் பிரிக்க முடியாது, எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர்னா அது ரஜினி தான், தலைன்னா அஜித் தான், என்றைக்குமே வந்து தலைவருக்கு உண்மையான ஒரு விசுவாசியாக தான் வந்து அஜித் இருக்கார் அப்படின்னு வந்து அவங்க ஒரு செய்திகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, படங்களை பப்ளிஷ் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து தர்மத்தின் தலைவன் படத்தில் ரஜினி இருந்தார் அந்த கெட்டப்பு, அதே போல் அஜித் ஆரம்பம் படத்தப்போ அஜித் இருந்தார் அந்த கெட்டப்பு, இந்த கெட்டப்பில் இருக்கிற படத்தை வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்ட் பண்ண அந்த படத்தை வந்து வைரலாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அது நிறைய இருக்கும். நமக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ரசிகர்கள் சண்டை போடாமல் இருந்தாலே போதும், எந்த ரசிகராக இருந்தாலும். இப்போ அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறாங்க. அது மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஏன்னா இதே அஜித் இதே ரஜினி ரசிகர்கள் வந்து விஸ்வாசம் படத்தப்போ எப்படி மோதிக்கிட்டாங்க அப்படிங்கிறத கண்ணார நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயும் ரோகிணி அந்த தேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி முத படமாக பேட்டை படத்தை போட்டாங்க, அடுத்த படமாக விஸ்வாசம் படத்தை போட்டாங்க. பேட்டை முடிஞ்சு வெளியே வரும்போது இந்த விஸ்வாசம் பார்க்க காத்திருந்த அஜித் ரசிகர்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, எப்படியெல்லாம் வந்து ரஜினி அப்யூஸ் பண்ணாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். இருந்த வந்து அதெல்லாம் மறந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கான் அப்படின்னு அவங்க சொ சொல்லிக்கிறது வந்து சந்தோஷம்தான். நல்லா இருந்தால் சரி.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.